அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம பார்க்க போகிறது நரசிம்ம ஜெயந்தியை பற்றிய சில ஆன்மீக தகவலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வருகின்ற நரசிம்ம ஜெயந்தி 21ஆம் தேதி மாலையில் இருந்தே ஆரம்பித்து 22ஆம் தேதி வரை இருக்கின்றது. ஸோ அந்த நரசிம்ம ஜெயந்தியை பற்றிய சில ஆன்மீக தகவல்களை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். நரசிம்மரை பொறுத்த வரைக்கும் நாளை என்பதே நரசிம்மரிடம் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நரசிம்ம அவதாரத்தை பொறுத்தவரை நாளை என்பதே கிடையாது. இன்று இப்பொழுதே இக்கணமே நரசிம்மர் பக்தர்களுக்கு நல்லவற்றை அருள்பவர் என்பது இந்த அவதாரத்தின் தன்மைங்க. 2024ஆம் ஆண்டு நரசிம்மர் அவதரித்த தினம், அதாவது நரசிம்ம ஜெயந்தி எப்போது வருகின்றது மற்றும் இந்த நாளின் சிறப்பம்சங்களை பற்றி இந்த பதிவில் நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். மகாவிஷ்ணு எடுத்த 10 அவதாரங்களில் மிக முக்கியமான அவதாரம் நரசிம்ம அவதாரம். நரசிம்மர் வைகாசி மாதத்தில் அவதரித்தார் அப்படின்னு ஆழ்வார்கள் பாடல்களில் சொல்லப்பட்டிருக்கு. நரசிம்மர் வைகாசி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் பிரதோஷ வேளையில் அவதரித்தார். இந்த ஆண்டு சுவாதி நட்சத்திரம் நாளை மே மாதம் 21ஆம் தேதி வருகின்றது. 2024 நரசிம்ம ஜெயந்தி நாளை மே 21ஆம் தேதி மற்றும் மே 22ஆம் தேதி ஆகிய 2 நாட்களிலும் கொண்டாடப்பட உள்ளது. ஒரு சில புராணங்களில் மற்றும் பாடல்களில் நரசிம்மர் வைகாசி மாதம் சதுர்த்தசி திதியில் பௌர்ணமிக்கு முந்தைய நாளில் அவதரித்தார் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. நரசிம்மர் அவதரித்தது மாலை வேளையான பிரதோஷ நேரத்தில் என்பதால் மாலையில் அருகில் இருக்கும் கோவிலில் நரசிம்மர் சன்னதி இருந்தால் கோவிலுக்கு சென்று துளசி மாலை மற்றும் பானகம் வைத்து நெய்வேத்தியம் செய்து வழிபட்டு வரலாம். நரசிம்மர் கோவில் அருகில் இல்லை என்றால் வீட்டிலேயே மகாவிஷ்ணுவின் திருவுருவ படத்திற்கு துளசி மாலை சாற்றி நீர், மோர், பானகம், பருப்பு வடை, பாயசம் உள்ளவற்றில் ஏதேனும் ஒன்றை நைவேத்தியம் செய்து பூஜை செய்து வழிபடலாம். மாலை நேரத்தில் நரசிம்மர் அவதரித்தார் என்பதால் மாலை வேளைகளில் நரசிம்மர் கோவில்களில் பூஜைகள் சிறப்பாக நடைபெறுங்க. நாளை மாலை சுவாதி நட்சத்திரம் இருக்கும் நாளில் பூஜைகளும் புதன்கிழமை 22ஆம் தேதி கோவில்களில் நரசிம்ம ஜெயந்தியும் கொண்டாடப்பட உள்ளது. அதனால் நீங்கள் நாளைக்கு மாலை வீட்டில் மற்றும் புதன்கிழமை மாலை மே 22ஆம் தேதி காலை கோவில்களிலும் சென்று நரசிம்மமூர்த்தியை வழிபடலாங்க. பக்தர்களின் துயர் தீர்க்கும் நரசிம்மமூர்த்தி. பக்த பிரகலாதன் கதையை எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். தன்னுடைய பக்தனுக்காக நொடி பொழுதில் மகாவிஷ்ணு எடுத்த அவதாரம் தான் நரசிம்மமூர்த்தி அவதாரம். இதனால் பக்தர்கள் அழைத்தவுடன் ஓடோடி வரும் நாராயணனின் அவதாரங்களில் நரசிம்மமூர்த்தியும் ஒருவர். எல்லா அவதாரங்களையும் எப்படி எடுக்க வேண்டும், என்ன காரணத்திற்காக மேற்கொள்ள வேண்டும் என்று திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் தன்னுடைய தீவிர பக்தனான பிரகலாதனின் துயர் தீர்ப்பதற்கு நொடி பொழுதில் நரசிம்ம அவதாரம் எடுத்ததால் அவரிடம் முன் வைக்கப்படும் அனைத்து கோரிக்கைகளும் உடனடியாக தீர்க்கப்படும் என்பதும் ஐதீகம். பலவிதமான கஷ்டங்களில் இருப்பவர்கள் நரசிம்மமூர்த்தியிடம் மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு பானகம் வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் எத்தனை கஷ்டமாக இருந்தாலும் அது சூரியனை கண்ட பனி போல விலகிவிடும்.
அந்த அன்னைக்கு நரசிம்ம ஜெயந்திக்கான சில சடங்குகள் செய்யப்படுகின்றதுங்க. அது என்னன்னு பார்க்கலாம். விஷ்ணுவின் அருளை பெறுவதற்காக நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு சில பூஜை முறைகள் செய்யப்படும். அவை என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். சூரிய உதயத்திற்கு முன்னாடி எந்திரிச்சு குளிச்சுட்டு நரசிம்மரை வணங்க தொடங்குவார்கள். அதுக்கப்புறம் சந்தனம், குங்குமம், தேங்காய், பழங்கள் மற்றும் பூக்களை வந்து எல்லாமே நம்ம அலங்காரம் பண்ணிட்டு நரசிம்மருக்கு அதற்கு பிறகு நரசிம்ம காயத்ரி மந்திரத்தை வந்து ஜபம் செய்வாங்க. விரதம் மேற்கொள்ளும் பக்தர்கள் தங்கள் வசதிக்கேற்ப என்ன அன்னைக்கு தானம் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் அல்லது எள்ளை வந்து தானமாக செய்வார்கள். இது வந்து விரதம் மேற்கொள்ளும் பக்தர்களுக்கு மட்டுமே. நார்மலாக வந்து நீங்கள் வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு மகாவிஷ்ணுவுடைய ஃபோட்டோக்கு நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூ பொட்டு எல்லாம் வச்சுட்டு மாலை, துளசி மாலை சாற்றுங்க. சாத்திட்டு பானகம், நீர்மோர் எல்லாமே வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு நரசிம்ம காயத்ரி மந்திரம் தெரிஞ்சால் சொல்லுங்கள். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் உக்ரம் வீரம் உக்ரம் வீரம் இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் வந்து 108 தடவை சொன்னாலே நீங்கள் நரசிம்ம ஜெயந்தி பூஜை பண்ண பலன் உங்கள் கை மேலே தேடி வரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.